மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, நீங்கள் இரு வழிகளில் விரிவடைய முடியும். ஒன்று அடக்குமுறை, மற்றொன்று அரவணைத்தல். ஒன்று துன்பம் தரும், மற்றொன்று இன்பம் தரும். இந்த காலகட்டத்தில் ஒரு காவலாளி இறந்து போயிருக்காரு. இதை மனசாலேயே நினச்சி பார்க்க முடியல. எல்லாருமே மனிதர்கள் தானே. அவருடைய பதவியாகட்டும், அவங்களுடைய இருக்கிற சூழ்நிலையாகட்டும், அவங்க என்ன வேணுமானாலும் இருக்கலாம். ஆனால் மனிதன், அந்த மனிதம் அப்படின்னு ஒன்று இருக்கும்போது அங்கே அடக்குமுறைக்கே தேவையே இருக்காது. அரவணைக்கலைனாலும் பரவாயில்ல, அடுத்தவர்களையும் நம்ம மாதிரி தானே நினைக்கணும். எவ்வளோ ஒரு துன்பம். இப்போது அந்த காவலாளர்களுடைய குடும்பத்திற்கும் கஷ்டம், அந்த இறந்து போன குடும்பத்துக்கும் கஷ்டம். இதை அடக்குமுறையை வந்து என்றைக்குமே மனிதன் அதை எடுத்துக்கொண்டு ஒரு முறையாக செய்யக்கூடாது. தன்னுடைய பதவியையும் தன்னுடைய ஆளுமையையும் ஒரு தவறான வழிகளில் நிச்சயமாக உபயோகப்படுத்தக்கூடாது. இரண்டாவதாக, அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு என்பது உண்டு. ஆனால் துரோகங்கள் மறக்கப்பட்டாலும் மன்னிப்பு என்பது என்றுமே இல்லை. ஒரு நிகழ்ச்சி வந்து நம்மளை ரொம்ப பாதிக்குது. இப்போ அதை கேட்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் காலகட்டம் ஆனோன்னே நாம் மறந்துடுவோம். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ நிகழ்வு நடந்திருக்கு. பெண்களுக்கான அடக்குமுறைகளும் அதனுடைய கொடுமைகளும் வன்கொடுமைகளும் நிறைய நடந்திருக்கு. அதெல்லாம் அந்த நேரத்தில் நமக்கு உணர்ச்சியாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மறக்கப்பட்டுரும். ஆனால் அந்த நிகழ்ச்சி வந்து மறந்து போனால் கூட அந்த தவறை செய்தவங்களுக்கு என்றைக்குமே மன்னிப்பே கிடையாது. யாராக இருந்தாலும் சரிதான். அது வந்து பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும், பெரிய பதவியில் இருந்தாலும் பதவியில் இல்லைனாலும், தனக்கான ஒரு மனிதன் ஒரு மனிதத்துவம் இல்லை அப்படின்னா அங்கே வந்து மனிதன் செத்து போயிடுறான். அதனால் உங்களுடைய பதவியை பயன்படுத்தி, உங்களுடைய ஆளுமையை பயன்படுத்தி, உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நிச்சயமாக தவறான வழியில் போனால் அது வாழ்க்கைக்கும் உங்களுக்கும் துன்பம் தரும், எதிரில் உள்ளவங்களுக்கும் கட்டாயம் துன்பம் தரும். மூன்றாவதாக, அலட்சியம் அதிகரிக்கும் தருணம் வார்த்தைகள் வலுவிழந்து தோற்கச் செய்யும். என்ன நம்ம அடிச்சு என்ன செத்துற போகிறானா அப்படின்னு ஒரு அலட்சியம் இருக்குல்ல, அந்த உணர்வு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு அது நிறைய உயிர்களுடைய வாழ்க்கையை பாதிக்குது, காவலர்களுடைய குடும்பத்தை பாதிக்குது, அந்த உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தை பாதிக்குது. அதனால் எந்த நிலையிலும் மனிதன் வந்து எந்த உயிராக இருந்தாலும் சரிதான், அது வார்த்தைகளாக இருந்தாலும் சரிதான், அலட்சியம் செய்யாதீர்கள். அந்த அலட்சியம் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் சுற்றத்தார் வாழ்க்கையும் கெடுக்கும். அலட்சியம் வேண்டாம்.